வெளி மாநிலத்தில் வந்து மகாதேவ்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா நர்மதைன்னு போட்டிருக்கா, நர்மதை தாய்.
ஆ. ஆமா.
அங்க வந்து மத்திய பிரதேச நர்மதை நதின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த நதியில உலகத்திலேயே ஒரே ஒரு நதியில மட்டும்தான் எங்க பார்த்தாலும் இப்படித்தான் சுயம்புலிங்கம் வந்து கிடக்கும்.
ஆ.
ஆத்துக்குள்ள 1 இன்ச்சுல இருந்து 3 இன்ச்சுல இருந்து 50 இன்ச் வரைக்கும் கூட இருக்கு.
ஆத்துக்குள்ள. சரி.
10 அடி 15 அடி உயரத்து கூட இருக்கு. எல்லாமே இப்படி சுயம்பு லிங்கமாவே இருக்கணும். இந்த லிங்கத்துக்கு வந்து நீங்க உங்க கையால் அபிஷேகம் பண்ணீங்கன்னா உங்க முன்னோர்களோட தோஷம் நீங்கும்.
ம். நீங்கும்.
நீங்க இப்ப என்ன கர்ம வினை செஞ்சு வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கும்.
நீங்கும்.
இது யாரு கொடுத்துருக்காங்கன்னா இந்த நர்மதை தாய்க்கு வந்து சிவபெருமான் வந்து நேரடியா கொடுத்துருக்காரு.
குடுத்து.
இப்ப நீங்க 9 கிரகத்துக்கு நீங்க செய்யறீங்களா தோஷம் பரிகாரம் அதெல்லாம் வந்து இந்த அம்மாவை வணங்குனாலே என்ன செஞ்சிடும், அந்த இதை வந்து சரியா போயிடும்.
ஆமா. சரியாயிரும்.
அதனால வந்து நீங்க அந்த பரிகாரம் செய்யறதுக்கு பதில் இங்க வந்து ஒரு 11 நாளோ 21 நாளோ உங்களால முடிஞ்ச நாள்ல வந்து உங்க கையால் அபிஷேகம் பண்ணீங்கன்னா அவங்க முன்னோர்கள் செய்து வச்ச பாவ வினை தோஷம் எல்லாமே நீங்கிரும்.
ம்.
நம்ம செஞ்சு வச்ச கர்ம வினையும் நீங்கும். கங்கையில போய் 8 தடவை குளிச்சா கர்மம் கழியும்.
ம். ஆமா.
காவேரியில போய் குளிச்சீங்கன்னா 3 தடவை போய் குளிச்சீங்கன்னா அதுக்கு அது 3 கழியும். ஆனா இந்த அம்மா போய் பார்த்தாலே முடிஞ்சு போயிடும்.
பாவம் நீங்கும்.
அதை வந்து நேரடியாக இந்த அம்மாவை கொடுத்துருக்காங்க. இந்த நதி பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லா நதியும் கிழக்கு பார்த்து போகும். இந்த நதி மட்டும் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா போகும்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோமீட்டருக்கு இந்த நதி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
சாதாரணமாக ஒரு 4 6 இடத்துல உருவாகி இந்த அளவுக்கு இதாகிட்டு இருக்கு.
ம்.
இது வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. நம்ம தான் வந்து முதல் முறையா இந்த பானலிங்கங்கள்லாம் உருவாகி கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
சரி, சரி. இதெல்லாம் எல்லாமே பார்த்ததே இல்ல இந்த மாதிரி.
ஆமாம், ஒரு லிங்கம் ஒன்று 1 லட்ச ரூபா மதிப்பு வரும். அந்த லிங்கம் மட்டும் 3 லட்ச ரூபா மதிப்பு வரும்.
ம்.
இதெல்லாம் அப்படியே சுயம்பாவே இருக்கும். அந்த நதிக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்படியே இருக்கும் பாருங்க. இந்த வெள்ளைன்னு இருக்க கல்ல இதுல பொட்டு மட்டும் தாயாரும் தகப்பனாரும்.
ஆ.
இதை தொடர்றதுக்கே நம்மளுக்கு ஒரு பாக்கியம் வேணும். எந்த கோயிலையும் யாருமே தொட விட மாட்டாங்க.
ஆமா. ஆமா.
இங்க வந்து நாங்க என்ன செய்றோம், உங்களுக்கு நீங்களே உங்க கையால செஞ்சு உங்க கர்ம வினையை தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
கர்மம்.
அபிஷேகம் பண்ணிக்கோங்கம்மா.